வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு கட்டுரை திராவிட இயக்கத்தோட ஒரு முக்கியமான கொள்கையை பத்தி பேசுது.
பிராமண எதிர்ப்பு நிலைப்பாடு.
ஆமா. ஆனா அந்த கொள்கையில தலைவர்கள் சொன்னதுக்கும் செஞ்சதுக்கும் பெரிய முரண்பாடுகள் இருந்ததா இந்த கட்டுரை சில உதாரணங்களோடு விவாதிக்குது. அதைத்தான் நாம சும்மா ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இந்த கட்டுரையின் மையவாதமே அதுதான் சொல்லலாம். அதாவது திராவிட இயக்க தலைவர்கள் தொண்டர்களுக்கு வந்து பிராமணர்களோட எந்த தொடர்பும் வச்சுக்காதீங்கன்னு ரொம்ப கடுமையா போதிச்சாங்க.
ஆனா
ஆனா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, அரசியல் வாழ்க்கையிலும் சரி, அத அவங்களே கடைபிடிக்கல. இதுதான் இந்த கட்டுரை முன்வைக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
இங்க ஒரு முக்கியமான விஷயம். நாம இந்த கட்டுரையை அலசுறோம், அவ்வளவுதான். இதுல சரி தவறுன்னு நாம தீர்ப்பு சொல்ல போறதில்ல.
நிச்சயமா. கட்டுரை என்ன சொல்லுதுங்கிறத உங்களுக்கு தெளிவா கொண்டு வந்து சேர்க்கறது தான் எங்க நோக்கம்.
சரி, அப்போ அந்த போதனையோட ஆணிவேரிலிருந்து ஆரம்பிக்கலாமா? இந்த கட்டுரை எதை அடிப்படையா வச்சு தன் வாதத்தை கட்டமைக்குது?
கட்டுரையின் தொடக்கமே ஈவே ராமசாமியோட ஒரு நேரடி மேற்கோள் தான். அதுதான் அவங்க வாதத்துக்கான அடித்தளமா இருக்கு.
ஓகே, அந்த மேற்கோள் என்ன சொல்லுது?
விடுதலை பத்திரிகையில, அதாவது ஜனவரி 22, 1924ல ஈவே ராமசாமி இப்படி சொன்னதா கட்டுரை குறிப்பிடுது.
சொல்லுங்க.
எந்த காரியத்தை கொண்டும் பார்ப்பானிடம் சகவாசம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதற்காக கஷ்டப்படுங்கள், சிறைக்குப் போங்கள், அவன் கடையில் சாப்பிடாதீர்கள், பட்டினியே ஆனாலும் பார்ப்பான் உணவை உண்ணாதீர்கள், அவன் பூஜை செய்யும் கோவிலுக்குள் போகாதீர்கள்.
ஓ, இது ரொம்பவும் தீவிரமான ஒரு அழைப்பா இருக்கு. ஒரு சாதாரண அறிவுரை மாதிரி இல்ல.
ஆமா, ஒரு முழுமையான சமூக புறக்கணிப்புக்கான நேரடி உத்தரவு மாதிரி தான் இருக்கு. ஆனா இதுல நாம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வரி கடைசியில இருக்கு. அந்த மேற்கோள் இதோட முடியல.
அப்படியா? அது என்ன?
அந்த மேற்கோளோட கடைசியில, அப்போதாவது பார்ப்பானுக்கு அறிவு பிறக்குமா, ஜாதி ஒழிப்புக்கு இணங்குவானா அப்படின்னு ஒரு கேள்வியோட முடியுது.
ஆமா, இதுதான் முக்கியம்.
ஆமா. கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இந்த சமூக புறக்கணிப்புங்கிறது வெறுப்புக்காக இல்ல, ஜாதி ஒழிப்புங்கிற ஒரு பெரிய இலக்கை அடையறதுக்கான ஒரு கருவி, ஒரு உத்தி. அப்படிதான் ஈவேராமா இத பாத்திருக்காரு.
புரியுது புரியுது. அதாவது அவங்களோட பழகாம இருந்தா அவங்க திருந்தி ஜாதி ஒழிப்புக்கு ஒத்துழைப்பாங்க அப்படிங்கறதா நோக்கம். அப்போ இந்த கட்டுரை இந்த மேற்கோளை ஒரு அளவுகோலா வச்சுதான், ஒரு பெஞ்ச்மார்க்கா வச்சுதான் தலைவர்களோட செயல்களை எடை போடுது.
மிகச்சரியா சொன்னீங்க. சரி, இந்த விதிய சொன்ன தலைவர்களே இத கடைபிடிச்சாங்களா அப்படிங்கிற கேள்வியோட கட்டுரை உள்ள போகுது இல்லையா?
இங்கதான் ஆரம்பிக்குது அசல் விவாதம்.
இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமாக போகுதுன்னு நினைக்கிறேன்.
கட்டுரை முன்வைக்கிற முதல் முரண்பாடு என்ன?
முதல் முரண்பாடே இந்த விதியை உருவாக்கிய ஈவே ராமசாமிய பத்தி தான்.
ஓகே.
அவர் மணியம்மைய கல்யாணம் செஞ்சுக்க முடிவு செஞ்சப்போ ஒரு முக்கியமான ஆலோசனை கேட்க போயிருக்காரு. யாரிடம் போனாருன்னு நினைக்கிறீங்க?
யாரிடம்?
நிச்சயம் ஒரு திராவிட இயக்க தலைவர்கிட்டயா இருக்கும் இல்லையா?
இல்ல, கட்டுரைப்படி அவர் ஆலோசனை கேட்டது அவரோட அரசியல் எதிரியும் ஒரு பிராமணருமான ராஜாஜி கிட்ட.
என்ன சொல்றீங்க? பார்ப்பானிடம் சகவாசம் கூடாதுன்னு சொன்னவரே தன்னோட திருமணம் பத்தின ஆலோசனைக்கு ராஜாஜி கிட்ட போனாரா? இது ஒரு சாதாரண சந்திப்பு இல்லையே.
அதனாலதான் கட்டுரையாளர் இத சாதாரண சகவாசம்னு சொல்லல, முரட்டு சகவாசம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார்.
முரட்டு சகவாசமா?
ஆமா. ஏன்னா யோசிச்சு பாருங்க, திருமணம்ங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான தனிப்பட்ட விஷயம். அதுக்கு ஆலோசனை கேட்ட நமக்கு ரொம்ப நெருக்கமான நம்பிக்கையான ஆட்கள் கிட்ட தான் போவோம்.
உண்மைதான்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தான் எதிர்த்த கொள்கையோட மறுபக்கத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட போனதுதான் முதல் முரண்பாடா இந்த கட்டுரை சுட்டிக்காட்டுது.
இது நிஜமாவே ஒரு பெரிய முரண்பாடு தான். ஒரு இயக்கத்தோட தலைவரே தன்னோட அடிப்படையான கொள்கையை இவ்ளோ முக்கியமான தனிப்பட்ட விஷயத்துல மீறும்போது அது தொண்டர்களுக்கு என்ன மாதிரியான செய்தியை கொடுக்கும்?
பெரிய கேள்வி. சரி, இதுக்கடுத்து கட்டுரை அண்ணாதுரை பக்கம் போகுது.
ஓகே, தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நேரடியா அரசியல் களத்துக்கு வருதா?
ஆமா. 1967 தேர்தல் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. அப்போ அண்ணாதுரை தலைமையிலான திமுக காங்கிரஸ வீழ்த்தணும்னு ஒரு மெகா கூட்டணி அமைக்குது.
ஆமா, அந்த தேர்தலில் தான் திமுக முத முறையா ஆட்சிக்கு வந்தது, எனக்கு ஞாபகம் இருக்கு.
கரெக்ட். அந்த மெகா கூட்டணியில திமுகவோட கைகோர்த்த மிக முக்கியமான தலைவர் யாருன்னா அதே ராஜாஜி தான். அவரோட சுதந்திர கட்சியும் திமுகவும் கூட்டணி.
அப்போ கேள்வி வந்திருக்குமே, பிராமணரை ஒருத்தரோட எப்படி கூட்டணி வைக்கிறீங்கன்னு.
வந்திருக்கு. அதுக்கு அண்ணாதுரை சொன்ன ஒரு பிரபலமான பதில கட்டுரை மேற்கோள் காட்டுது.
என்ன பதில் அது?
அண்ணாதுரை சொன்னதா சொல்லப்படுறது இதுதான்: என் வீட்டில் திருடன் திடீரென புகுந்துவிட்டால் அவனை அடிக்க எந்த தடி அகப்பட்டாலும் அதை எடுத்து அடிப்பேன். அப்போது சுதந்திரா தடி என்றோ கம்யூனிஸ்ட் தடி என்றோ பார்க்க மாட்டேன்.
எல்லா தடிகளையும் உபயோகிப்பேன்.
ஆமா. ஆனா இந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யமான அரசியல் சூழலை நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணாதுரை யார திருடன்னு சொல்றார்? காங்கிரஸ்.
சரி.
ஆனா அந்த நேரத்துல ஈவே ராமசாமி யாருக்கு ஆதரவா பிரச்சாரம் செஞ்சாரு தெரியுமா?
காங்கிரஸ்க்கு.
அதேதான். அப்போ கட்டுரை என்ன வாதிடுதுன்னா, அண்ணாதுரை தன்னோட குருவான ஈவே ராமசாமிய ஆதரிக்கிற கட்சியை வீழ்த்த பார்ப்பன தடியான ராஜாஜியை பயன்படுத்தியிருக்கார்.
இது இன்னும் ஆழமான முரண்பாடா இருக்கே.
கட்டுரை இன்னும் ஒரு படி மேல போகுது. அந்த தேர்தல்ல தோற்கடிக்கப்பட்ட முக்கியமான காங்கிரஸ் தலைவர் காமராஜர். அவரை பச்சை தமிழர்னு திராவிட இயக்கமே கொண்டாடியது.
ஆமா.
அப்போ கட்டுரை கேட்கிற கேள்வி இதுதான்: பச்சை தமிழர் காமராஜரை தோற்கடிக்க ஒரு பிராமணரான ராஜாஜியோட கைகோர்த்தீங்களே, இது உங்க கொள்கைக்கு எதிரானது இல்லையா? இதுதான் இரண்டாவது பெரிய முரண்பாடு.
அப்போ தனிப்பட்ட தேவைக்காக அப்புறம் அரசியல் தேவைக்காக இந்த விதி வளைக்கப்பட்டிருக்கு.
சரி, இப்போ இருக்கிற காலகட்டத்துல இந்த நிலைப்பாடு எப்படி இருக்கு? அதையும் கட்டுரை பேசுதா?
நிச்சயமா. இந்த கட்டுரை இந்த முரண்பாடுகளின் சங்கிலி அருந்து போகல, அது தொடருதுன்னு சொல்லுது.
அதுக்கு என்ன உதாரணம்?
ரொம்ப சமீபத்திய உதாரணம். 2020ல திமுகவோட தேர்தல் வியூக வகுப்பாளரா பிரசாந்த் கிஷோர் நியமிக்கப்பட்டார். அவர் ஒரு பிராமணர்.
ஆமா, அது பெரிய செய்தியாச்சு. அப்போ திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி கிட்ட இது பத்தி கேட்டிருக்காங்க இல்லையா?
ஆமா, செய்தியாளர்கள் கேட்டப்போ கி. வீரமணி என்ன பதில் சொன்னார்னு கட்டுரை குறிப்பிடுது. அவர், ஒரு துறையில் நிபுணரை தேர்வு செய்வதில் தவறில்லை, அவர் எந்த சாதியாக இருந்தாலும் அவரை நியமித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார்.
இது கூட பரவாயில்ல. ஆனா அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான வரியும் சொன்னாரே.
ஆமா, நாங்கள் தனிப்பட்ட பிராமணருக்கு எதிரானவர்கள் கிடையாது, பிராமணியத்தை தான் எதிர்க்கிறோம். இந்த வரிதான்.
இதுதான் திராவிட இயக்கத்தோட இப்போதைய அதிகாரப்பூர்வ நிலைப்பாடா பார்க்கப்படுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இத நியாயப்படுத்த வீரமணி சொன்ன ஒரு உதாரணத்தையும் கட்டுரை சுட்டி காட்டுது. உடல்நிலை சரியில்லைனா டாக்டரை கூப்பிடும்போது அவர் எந்த சாதின்னு பார்க்க முடியாது. முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு சிகிச்சை அளித்தவரே ஒரு பிராமணர் தான் அப்படின்னு சொன்னதா கட்டுரை குறிப்பிடுது.
அப்போ திருமணம், அரசியல் கூட்டணி, தேர்தல் வியூகம், மருத்துவம் இப்படி எல்லா முக்கியமான தேவைகளுக்கும் பிராமணர்களோட உதவி நாடப்பட்டிருக்கு.
ஆனா இன்னொரு பக்கம் தொண்டர்களுக்கு மட்டும் சகவாசம் கூடாதுங்கிற போதனை இருந்துகிட்டே இருந்திருக்கு.
இந்த இரட்டை நிலைப்பாட்டை கட்டுரை எப்படி பாக்குது?
கட்டுரை இத ரொம்ப கடுமையா விமர்சிக்குது. தலைவர்கள் தேவைக்கேற்ப தங்களை பிராக்மாட்டிக்கா, அதாவது நடைமுறைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டாங்க. ஆனா தொண்டர்களுக்கு மட்டும் தீவிரமான கொள்கைய போதிச்சாங்கன்னு இத ஒரு அயோக்கியத்தனம்னு கட்டுரை கண்டிப்பா சொல்லுது.
இது ஒரு பெரிய தார்மீக கேள்வியை எழுப்புது இல்லையா? தலைவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப நெகிழ்வா இருக்கலாம். ஆனா அவங்க போதனைகளை அப்படியே வேத வாக்கா எடுத்துக்கிட்டா அடிமட்ட தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
அவங்க வாழ்க்கையில இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு?
ஆமா, அத பத்தி கட்டுரை ஏதாவது பேசுதா?
இதுதான் இந்த கட்டுரையின் மிக முக்கியமான, அதே சமயம் மனதை பாதிக்கிற பகுதி. தலைவர்களோட இந்த ஃபிளெக்சிபிலிட்டிக்கும் தொண்டர்களோட தீவிர நிலைப்பாட்டுக்கும் நடுவுல எவ்வளவு பெரிய இடைவெளி இருக்குன்னு காட்டுறதுக்கு ஒரு சம்பவத்தை ஆதாரமா முன்வைக்குது.
என்ன சம்பவம் அது?
கி. வீரமணி ஆசிரியரா இருக்கிற உண்மை பத்திரிகையில ஆகஸ்ட் 2013ல வந்த ஒரு செய்திய கட்டுரை மேற்கோள் காட்டுது.
சரி.
தகடூர் செல்லையான்னு ஒரு சித்த மருத்துவர் பத்தின குறிப்பு அது.
ஓ, அந்த மருத்துவர் என்ன செஞ்சாரு?
அந்த குறிப்பு படி அந்த மருத்துவர் ரெண்டு விஷயங்களை ரொம்ப உறுதியா கடைபிடிச்சாராம். ஒன்னு, எவ்வளவு பசிச்சாலும் சரி, ஒரு பிராமணர் நடத்துற கடையில சாப்பிடவே மாட்டாராம்.
சரி, அது அவரோட தனிப்பட்ட கொள்கை.
ஆனா ரெண்டாவது விஷயம் இதை விட அதிர்ச்சிகரமானது. அவர் பிராமணர்களுக்கு மருத்துவமே பார்க்க மாட்டாராம்.
என்னது, ஒரு மருத்துவர் நோயாளிக்கு ஜாதிய காரணம் காட்டி சிகிச்சை அளிக்க மறுத்தாரா? நிஜமாவா?
ஆமா, கட்டுரை அப்படிதான் சொல்லுது. ஆனா அதிர்ச்சி அதோட முடியல.
இதுக்கு மேல இருக்கா?
உண்மையழல் ஒரு மருத்துவர் நோயாளிக்கு ஜாதியை காரணம் காட்டி சிகிச்சை அளிக்க மறுத்த இந்த செயலை நெஞ்சுரம், அதாவது தைரியம்னே பாராட்டியதா அந்த கட்டுரை குறிப்பிடுது.
ஒரு நிமிஷம்.
தலைவர்கள் பிராமண மருத்துவர்கள் கிட்ட சிகிச்சை எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இங்க ஒரு தொண்டர் பிராமண நோயாளிக்கு சிகிச்சை அளிக்க மறுக்கிறார். அது அவங்க பத்திரிகையே நெஞ்சுரம்னு பாராட்டுதா? இது எவ்ளோ பெரிய முரண்பாடு!
இந்த கட்டுரை இத நெஞ்சுரம்னு ஏத்துக்கல. இது நெஞ்சுரம் அல்ல, மிருகத்தனம் அண்ண கடுமையா விமர்சிக்குது.
அது சரிதானே?
ஏன்னா மருத்துவங்கிறது ஒரு மனிதாபிமான செயல். உயிருக்கு போராடுற ஒருத்தர்கிட்ட போய் அவரோட ஜாதிய பார்த்து சிகிச்சை அளிக்க மறுக்கிறது எந்த கொள்கையின் பேரால நியாயப்படுத்தினாலும் அது மனித தன்மைக்கு எதிரானதுங்கிறது கட்டுரையாளரோட வாதம்.
அப்போ தலைவர்களோட வார்த்தைக்கும் செயலுக்கும் இருந்த இடைவெளி அடிமட்டத்துல இப்படி ஒரு விபரீதமான விளைவை ஏற்படுத்தியிருக்கு கட்டுரை சொல்ல வருதா?
சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. தலைவர்கள் ராஜாஜியோட கூட்டணி வைக்கலாம், பிரசாந்த் கிஷோர வேலைக்கு அமர்த்தலாம். ஆனா அவங்க போதனைய நம்பின ஒரு தொண்டர் மனிதாபிமானத்தையே கைவிடுற அளவுக்கு தீவிரமாகி நிக்கிறார். இந்த பயங்கரமான டிஸ்கனெக்ட் தான் கட்டுரை வெளிச்சம் போட்டு காட்டுது.
ரொம்ப யோசிக்க வைக்குது. அப்போ கட்டுரையோட முடிவுரை எப்படி அமையுது? இந்த எல்லா வாதங்களையும் வச்சு என்ன முடிவுக்கு வருது?
கட்டுரை அது எங்க ஆரம்பிச்சதோ அங்கேயே வந்து முடியுது. ஈவே ராமசாமியோட அதே மேற்கோளுக்கு திரும்புது.
அப்போதாவது பார்ப்பானுக்கு அறிவு பிறக்குமா, ஜாதி ஒழிப்புக்கு இணங்குவானாங்கிற அந்த கேள்விக்கா?
ஆமாம். கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, ஈவே ராமசாமி இந்த கேள்விய தப்பான இடத்துல கேட்டுட்டார்.
தப்பான இடத்துலயா?
ஆமாம். இந்த சித்த மருத்துவர் மாதிரி தொண்டர்களை உருவாக்கிக்கிட்டு பார்ப்பனர்களை பார்த்து உங்களுக்கு அறிவு பிறக்குமான்னு கேக்குறதுல அர்த்தமே இல்ல.
அப்போ இந்த கேள்வியை யார்கிட்ட கேட்டிருக்கணும்னு கட்டுரை சொல்லுது?
கீழ்வெண்மணி கிராமத்துல 44 தலித் மக்களை உயிரோட எரிச்ச சம்பவத்துக்கு காரணமான கோபாலகிருஷ்ணன் நாயுடு மாதிரியான ஆதிக்க சாதியினர்கிட்ட தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கணும்.
ஓ.
அவங்களை எதிர்த்து போராடுறது தான் உண்மையான ஜாதி ஒழிப்பு போராட்டம். அதை விட்டுட்டு மனிதாபிமானத்தை கூட மதிக்காத தொண்டர்களை உருவாக்கிட்டு பார்ப்பனர்களை கேள்வி கேட்கறது ஒரு திசை திருப்பல்னு சொல்லி கட்டுரை தன்னோட வாதத்தை நிறைவு செய்யுது.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆய்வுல திராவிட இயக்க தலைவர்களோட பிராமண எதிர்ப்பு பேச்சுக்கும் அவங்களோட நிஜ வாழ்க்கை செயல்களுக்கும் இடையில இருந்ததா இந்த கட்டுரை சுட்டிக்காட்டின முரண்பாடுகளை விரிவாக பார்த்தோம்.
ஆமா, ஈவே ராமசாமி, அண்ணாதுரை, கி வீரமணின்னு தலைவர்களோட செயல்களை ஆதாரமா காட்டி அவங்க எப்படி நடைமுறைக்காக தங்கள் கொள்கைகளை வளைச்சாங்கன்னு கட்டுரை வாதிடுறத அலசினோம்.
அதே சமயம் தலைவர்களோட அந்த நெகிழ்வுத்தன்மைக்கு நேர்மாறா அவங்க போதனைகளை அப்படியே நம்பின ஒரு தொண்டர் மருத்துவ சிகிச்சையை கூட மறுக்கிற அளவுக்கு தீவிரமா நடந்துகிட்டதையும் இந்த கட்டுரை எப்படி ஒரு பெரிய அபாயமா காட்டுதுன்னு பார்த்தோம்.
ஆக தலைவர்களோட சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள இடைவெளி, அதனால அடிமட்டத்துல ஏற்படுற விபரீதமான விளைவுகள் தான் இந்த கட்டுரையின் மைய எச்சரிக்கையா இருக்கு.
இந்த கட்டுரை திராவிட இயக்கத் தலைவர்களோட செயல்களை மையப்படுத்தி பேசுது. இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை, எந்த ஒரு சித்தாந்தமாக இருந்தாலும் சரி, அதோட தூய்மையான கொள்கைகளுக்கும் நிஜ உலக அரசியல்ல அதன் தலைவர்களும் தொண்டர்களும் எடுக்கும் நடைமுறை முடிவுகளுக்கும் இடையே ஒரு இடைவெளி ஏற்படுவது இயல்புதானா?
எந்த புள்ளியில இந்த நடைமுறைவாதம், அதாவது பிராக்மட்டிசம் என்பது சந்தர்ப்பவாதமாகவோ அல்லது போலித்தனமாகவோ, அதாவது ஹைபாக்ரிசியா பார்க்கப்படுது?